ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்கள் ஷீரடி எப்ப திறப்பாங்க எப்ப திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வே வேண்டிக்கிட்டு இருந்தோம். திறந்தாச்சு, இன்னையிலிருந்து திறந்தாச்சு. புறப்படுங்க, சீரடிக்கு போகலாம் நம்ம எல்லாரும். இப்போ இந்த லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து ஐம்பத்தி அஞ்சு பேர் வந்து ட்ரெயினில் போயிருந்தோம், தொடர் வண்டியில் போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது நமக்கெல்லாம். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, வந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இன்னையிலேருந்து ஷீரடி திறந்துட்டாங்க சில கட்டுப்பாடுகளோட. என்ன கட்டுப்பாடுன்னா, நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் கேட்டுக்குள்ளே நுழையிறோம், அஞ்சாம் நம்பர் கேட்டில் வெளியில் வர்றோம். இதில் சில கட்டுப்பாடுகள். அதாவது இன்றிலிருந்து, இன்று திங்கட்கிழமை, இன்றிலிருந்து ஷீரடி ஆலயம் திறந்தாச்சு. தரிசனத்திற்காக ஆன்லைன் தரிசன டிக்கெட் புக் பண்ணிருக்காங்க. மதியம் முதல் ஷீரடி சாய்பாபா கோயிலுடைய இணையதளத்தில் இன்னையிலிருந்து புக்கிங் நடைபெறுது. ஆறாயிரம் பக்தர்கள் மட்டுமே அனுமதி உண்டு. முக கவசம் கட்டாயம். ஷீரடி சாய்பாபா கோயில் கேட் ரெண்டாம் நம்பர் திறந்திருக்குது தற்போது. அஞ்சாம் நம்பர் கேட்டில் வெளியில வர்றோம். குறிப்பா குறிப்பா பத்து வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கும் அறுபது வயசுக்கு மேலே உள்ள பெரியவங்களுக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம இது சொன்ன உடனே, இது திறந்த உடனே நம்மளை எல்லாரும் அணுகுறாங்க. அதை எப்போ திறக்கிறாங்க எப்போ திறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை அணுகுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து போகலாம், கண்டிப்பாக நம்ம போகலாம். நம்ம கடைசியாக போகும்போது நம்ம வந்து தொடர் வண்டியில் போனோம், ஐம்பத்தஞ்சு பேர். அதுக்கு முன்னாடி போகும்போது ஃப்ளைட்டில் போனோம், நூறு பேர் போனோம். இப்போ மறுபடியும் ஃப்ளைட்டில் போகிறோம். அதுக்காக முயற்சி எடுத்துருக்கிறோம். ஸோ யாருக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக நம்ம போகலாம். இது பற்றி இன்னும் நேரடியாக சன்ஸ்தானுக்கே, சன்ஸ்தான் அலுவலகத்துக்கே நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அந்த கோவிலுக்கே நீங்கள் பேசலாம், அந்த அதிகாரிகளே நீங்கள் பேசலாம். அவங்க நம்பர் நான் தர்றேன். முதல்ல லேண்ட்லைன் நம்பர் தரேன். Zero two four three two sorry zero two four two three code number அது. நான் நம்பர் வந்து two five eight nine five six ஒரு நம்பர். அடுத்த number two five eight nine six three இன்னொரு நம்பர். மறுபடியும் சொல்கிறேன், landline code number zero two four two three, landline number two five eight nine five six. அடுத்த number two five eight nine six three. இந்த ரெண்டு நம்பர் லேண்ட்லைன் நம்பரு. இது இல்லாமல் ஒரு செல் நம்பரும் தரேன். Double nine seven zero two four nine seven five nine, double nine seven zero two four nine seven five nine. இது வந்து இன்ஃபர்மேஷனுக்காக, அங்கே இருக்க தகவல் தொடர்புக்காக செல் நம்பர். இது வாட்ஸ்அப் நம்பர் கூட ஒன்று தரேன்.
Nine eight double two four eight zero triple eight nine eight double two four eight zero triple eight. மறுபடியும் சொல்கிறேன், WhatsApp number nine eight double two four eight zero triple eight. இதுதான் சன்ஸ்தானுடைய நம்பருங்க. நீங்கள் அங்கேயே தொடர்பு கொண்டு மேற்படி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே லோக்கலாக நம்ம போகிற தகவல்களும் நம்ம அந்த அடுத்தடுத்து நம்ம எடுக்கிற முடிவுகளுக்காகவும் நீங்கள் என்ன தொடர்பு கொள்றதுக்காக என்னுடைய நம்பர் உங்களுக்கு தெரியும். இன்னொரு நம்பர் தரேன், அது ராம்குமார் நம்பர், நம்முடைய காரியதர்சி number eight six zero eight triple seven triple six eight six zero eight triple seven triple six. இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் மற்ற விஷயங்கள்லாம் எப்போ போகிறது என்ன பண்ணுறது இன்னும் முடிவு பண்ணல, டேட் முடிவு பண்ணல. அதனால நம்ம அடுத்து இன்னொரு பத்து நாளைக்குள்ளே போகிறதா இருக்கிறோம். போகிறது வந்து இப்போது விமானத்தில் போகிறதா இருக்கிறோம். ஏன்னா போன முறை நம்ம ட்ரெயினில் போனோம், அதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம். அதனால் ஒன்னோட்டு ஒரு பிரயாணம் வந்து ஒரு தரிசனம் ட்ரெயினில் ஃப்ளைட்டில் ட்ரெயினில் ஃப்ளைட்டில் அந்த மாதிரி இப்போ ஃப்ளைட்டில். அதனால் அந்த eight six zero eight triple seven triple six அப்படிங்கிற நம்பரில் நம்மளுடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபானுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய இங்கே தொடர்புக்கு மீதி நம்பர்லாம் அப்போ சொன்னதெல்லாம் சன்ஸ்தானுடைய நம்பர். அதனால் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கங்க. நல்லா போய் தரிசனம் பண்ணிட்டு அப்பாவை பார்த்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லா அவருடைய திருவருளையும் குருவருளையும் பூரணமாக பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த சந்தி அடுத்த பதிவிலே நம்ம சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.